வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, புதினா சட்னி தான். நம்ம தோசை, இட்லி, சப்பாத்திக்கு சூப்பரான புதினா சட்னி. வாரத்தில் ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் வச்சுட்டோம். சட்டி நல்லா காஞ்சோன்னு நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து ஃபுல்லாக கொதிக்கட்டும். எண்ணெய் ஹீட் ஆனோடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுடுங்க. போட்டு நல்லா அதை வந்து நம்ம வதக்கணும். நல்லா பொரியட்டும். இப்போது காஞ்ச மிளகா ஒரு 4-3 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், நம்ம பக்கத்தில் இருக்கிற கௌரி அம்மன் கோயில் மணி கேட்குது பாருங்கள். அடுத்தது ஒரு 6-7 பூண்டு, அப்புறமா இஞ்சி போட்டுக்கோங்க. அது கூட தேங்காய். தேங்காய் உங்களுக்கு விரும்பினா நீங்கள் போடலாம், தேங்காய் விருப்பம் இல்லைன்னா போட வேணாம். இது எல்லாத்தையும் நல்லா வருங்க. அடுப்பு சிம்மில் ஏன் வச்சேன்னா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் கருகிடும். அதனால தான் நம்ம எண்ணெய் கொதிச்சோன்னு சிம்மில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. இப்போது நல்லா இது வந்து வதங்க. இப்போ அடுத்து தக்காளி பழத்தை போட்டுடலாம். ஒரு தக்காளி பழம். நான் தக்காளி பழம் சேர்க்கிறபடியாக புளி சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு புளி சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் தக்காளி பழம் சேர்க்க தேவையில்லை. கூடவே சால்ட்டும் போட்டுடலாம். அப்போ சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். நான் மொத்த புதினா சட்னிக்கும் தேவையான அளவு சால்ட்டு போட்டு மோனிகா மோனிகா நல்லா இது பண்ணிக்கோங்க. வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ தக்காளி பழம் பாருங்கள் வதங்கிடுச்சு. நான் வந்து இப்போது கருவேப்பிலை போடுறேன். ஏன் கருவேப்பிலை முன்னாடியே போடலன்னா கருவேப்பிலை வந்து தீஞ்சிடும், அதனால தான் நான் போடலை பாருங்கள். அடுத்தது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போடுங்க.
அதே மாதிரி 2 கைப்பிடி புதினா. ஏன்னா நம்ம மெயினாக இதில் புதினா தான் நமக்கு தேவை. அதனால் 2 கைப்பிடி புதினா நல்லா க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. வாரத்தில் ஒரு நாளைக்காவது புதினா சட்னி கண்டிப்பாக செய்யுங்க. நம்மளுடைய வயிறு வந்து ரொம்பவுமே க்ளீன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் இருக்கிற புண் எல்லாத்தையும் வந்து நல்லா கிளியர் பண்ணும். நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவுமே குளிர்ச்சியானது புதினா. ஓகே, இது வந்து புதினாவோட பச்சை வாடையெல்லாம் போகட்டும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்களா, இப்போ புதினா கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம இதை இறக்கி ஆற வச்சு அரைக்க வேண்டியதான். நம்ம இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு தாளிக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து தாளித்து இதில் கொட்டிட்டா புதினா சட்னி வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பொரியட்டும் கடுகு. இப்போ கூடவே நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த புதினா சட்னியில் வந்து போட்டுக்கலாம். ஓகே, பார்த்தீங்களா, சூப்பரான புதினா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.